ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் 7:17. அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நம்முடைய தேவன் மகா உன்னதமான தேவன். அவர் உங்களை உன்னதமான ஆசீர்வாதங்களினால் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் உங்களுக்கு உன்னதமான அடைக்கலத்தை தந்தருளுகிறார். அங்கே வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பும் அடைக்கலம் உண்டு. அவர் தன்னுடைய அன்பின் சிறகுகளாலே உங்களை மூடுவார். அவருடைய செட்டைகளின் கீழ் உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. தேவன் உங்களை உன்னத பலனாகிய பரிசுத்த ஆவியினாலே நிரப்புகிறார். பரிசுத்த ஆவி உங்கள் மீது இறங்கி வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். கர்த்தருக்கு சாட்சியாக வாழுவீர்கள். பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நித்தியத்துக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்புவார். நீங்கள் தேவனோடு உலாவி உன்னத பாட்டுகளை பாடி உன்னதமான நேசத்தால் நிரம்பி இருப்பீர்கள். என்றென்றைக்கும் உன்னதமானவரோடு பரலோக ராஜ்யத்தில் நித்திய நித்தியமாக மகிழ்ந்திருப்போம். எல்லா வேளைகளிலும் எல்லா நிலையிலும் தேவனை துதித்து மகிமைப்படுத்துங்கள்.
நாம் ஜெபிப்போம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயாதி தூயவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, தீமை செய்கிறவர்களுக்கும் துன்பப்படுகிறவர்களுக்கும் நியாயக்கேடு செய்கிறவர்களுக்கும் விலக்கி நாங்கள் எங்களை காத்து கொள்ளவும் அவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் உங்க கிருபை வேண்டுமா ஜெபிக்கிறோம். எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உன்னதமான தேவனை துதித்து ஸ்தோத்தரித்து நன்றி அறிதலோடு கீர்த்தனம் பண்ண வழி நடத்துங்க. கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானம், ரட்சிப்பின் சந்தோஷம் நிறைவாய் பெருகவும், அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும், பேறுகாலத்தை எதிர்பார்க்கும் பெண்களுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுங்காலமாய் குழந்தைக்காக காத்திருக்கும் தம்பதியர் குறை நீக்கி கர்ப்பத்தின் கனி கிடைக்கவும், வேலைக்காக காத்திருப்போருக்கு ஏற்ற வேலை கிடைக்கவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், குடும்பங்களில் கடன் சுமைகள் குறையவும், வாங்கின கடனை திரும்ப செலுத்தத்தக்கதாக ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட நம்பிக்கைகளிலிருந்து விடுபடவும், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், மதவாதிகள், கையூட்டு வாங்குகிறவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், மதுப்பிரியர்கள், பொடி மற்றும் புகையிலை அடிமைத்தனத்தில் சிக்கியுள்ளவர்கள், பொய் பேசுகிறவர்கள், ஏமாற்றுக்காரர்கள், திருடர், பணம் வாங்கிக் கொண்டு ஏமாற்ற நினைக்கிறவர்கள் மனம் திரும்பவும், தங்கள் தீய வழிகளிலிருந்து விடுதலை பெறவும், வியாதியோடு கஷ்டப்படுகிறவர்களுக்கு சுகம் உண்டாகவும் தேவரீர் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா, மிஷனரிகள், சுதேச ஊழியர்கள் தேவ கிருபையோடு ஊழியம் செய்யவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், அவர்கள் ஊழிய எல்லைகள் விரிவாகவும், ஆத்துமாக்கள் ஆதாயப்படவும், ஊழிய தடைகள் அகலவும், ஸ்தாபன பொறுப்பாளர்கள் தேவ சித்தம் நிறைவேற்றுகிறவர்களாக செயல்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.